Thalapathy Vijay அவர்கள் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுற இந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, லாஸ்ட் இயர் தளபதி அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலுமே அப்போ அவர் அஃபிஷியலாக கட்சி ஸ்டார்ட் பண்ணலை. அண்ட் இந்த வருஷம் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அவர் ஏற போகிற முதல் மேடை இதுதான். அதனால் அவர் என்ன பேச போறாரு, என்ன மாதிரியான அரசியல் குறியீடுகள் பயன்படுத்த போறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் எதிர்பார்த்த மாதிரியே தான் அவரும் பேசியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. அண்ட் இங்கே வந்த நீங்கள் எல்லாருமே நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. இதை வச்சு உங்கள் லைஃப்பில் அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத கிளியர் கட்டாக யோசிங்க. உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட பேசுங்க, டீச்சர்கிட்ட பேசுங்க. அண்ட் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. இந்த ஃபீல்டு அந்த ஃபீல்டுன்னு இல்லை, எல்லா ஃபீல்டுமே ஒரு நல்ல ஃபீல்டு தான், அதை யூஸ் பண்ணி பாருங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இல்லாத ஒரே ஒரு விஷயம் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னு அவரோட அரசியல் பஞ்சை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே தான் வச்சிருந்தாரு. அண்ட் அடுத்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தலைவருங்கிறது நான் அரசியலை மட்டும் சொல்லலை, எல்லா விதமான ஃபீல்டுலையும் தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே தலைவர்களாக வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அண்ட் இதை தாண்டி ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்குது போதைப் பொருட்கள் தான். குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் முதற்கொண்டு இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுக்குது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களோட ஐடென்டிட்டியை நீங்கள் லூஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு சின்ன அல்ப ஆசைக்காகவும் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே இந்த சின்ன விஷயத்துக்காக என்னோட சந்தோஷத்தை நான் இழக்க மாட்டேன், என் வாழ்க்கையை நான் இழக்க மாட்டேன், அதே மாதிரி போதைப் பொருட்களை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இதை தாண்டி அரசியல் விஷயமாவும் ஒன்று பேசியிருந்தாரு. இந்த போதைப் பொருட்கள் தடுக்கிறதுக்கு ஆள்ற அரசாங்கம் தான் காரணம் அப்படின்லாம் நான் இங்கே வந்து சொல்ல மாட்டேன். அவங்களோட காரணமாக இருந்தாலும் இது நான் சொல்லக்கூடிய மேடை கிடையாது, இது நான் உங்களை பாராட்ட வந்திருக்க மேடை. இந்த ஒரு மேடையில் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அரசாங்கம் தடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்மளோட விஷயத்தை நாம தான் கவனிச்சுக்கணும், நம்மளோட லைஃப்பை நாம தான் பார்க்கணும். நமக்கு எது சரி தப்பு அப்படிங்கிறது தெரியும், அந்த விஷயத்தை நம்ம தான் சரியாக புரிஞ்சு நடக்கணும். அரசாங்கத்தை காட்டிலும் தனி மனித ஒழுக்கம் முக்கியம். வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் இப்போ இதுக்கு அடுத்து என்னமோ விதமான ஃபீல்ட்லாம் சூஸ் பண்ண போறீங்க. ஆனால் அதில் அரசியலும் ஒரு ஃபீல்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இப்போ தான் நீங்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க, கூடிய சீக்கிரம் கட்டாயமாக அது வரும் நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இதை தாண்டி இதே விஷயங்களை தான் நான் ஜூன் 3 பேசலான் இருக்கேன். ஆனால் அப்போ போதிய நேரம் இருக்காததுனால இன்றைக்கே நான் அது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அன்னைக்கு ஸ்ட்ரைட்டாக நான் ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு போயிடுறேன் அப்படின்னு அவரோட ஸ்பீச்சை அவர் முடிச்சிருந்தாரு. அண்ட் Thalapathy Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் மேடை ஏறின முதல் மேடை இதுதான். அண்ட் இங்கே அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு அரசியலாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. Thalapathy Vijay அவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில், அதுவும் இப்போ தான் 12th முடிச்சிருக்காங்க, ஒரு யங்ஸ்டர்ஸாக மாற போகிற இவங்க கிட்ட ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்குது மிகப்பெரிய ஒரு இம்பாக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் விஜய் அவர்களோட ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன, அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.